மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்குது இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க ஆனால் காலையில் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலமை அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக வந்து மகர ராசிக்காரங்க இருக்காங்க மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் இருக்கும் அது போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் வந்து பெரும்பாலான நபர் சவால்கள் இருக்காங்க இவங்களுக்கு சுழற்சி முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் போய் பிரச்சனை பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா இவங்க நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பாங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறாங்க ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டிலுடைய மொத்த கஷ்டத்தையுமே பார்த்திங்கன்னா வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க அந்த குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற நபர்களாக வந்து இந்த மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்காங்க இனி மகர ராசியை நீங்கள் எதிர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் அழிவு காலம் தான் எமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து மகர ராசிக்கு வந்து கிடச்சிருக்கு எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்வாங்க பால் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து மகராசிக்காரங்க இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே வந்து கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி ஜென்மச்சனி பாதச்சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்துக்கு வரைகிறார் இதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தும் வராது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இந்த ஆண்டு சனி சனிப்பயிற்சி நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன்மதிப்பு உண்டாகும் திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரண் தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த ஒரு முதல் மூன்று மாதங்களில் குழந்தை பாக்கியம் உண்டாக அதிக வாய்ப்பு இருக்கு மகர ராசிக்காரங்க நீங்க மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும் ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கறதுனால வாழ்க்கையில நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை அச்சுறுத்திக்கிட்டு இருந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால விரைவில் குணமாகும் ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் மேம்படும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாங்கினீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகராசினியர்களுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை இந்த ஆண்டு மிகவும் வந்து வளமாக இருக்கும் மகர ராசிக்காரங்களை வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம் ஒரு சில கேட்டகரி பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லா செட்டிலாம் ஒரு நல்லா வசதி படித்த நபர்களாக பெரும்பாலும் இருக்கிறாங்க ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஏழ்மையாகவும் ஒரு நன்றி மிடில் கிளாஸ் ஃபேமிலியாகவும் ஒரு சில மகர ராசிக்காரங்க இருக்காங்க அந்த அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அவங்க அவங்களோட கஷ்ட வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும் ஏன்னா வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க நீங்கள் நினைப்பீங்க மட்டும் மட்டும்தான் வந்து கஷ்டப்படுறாங்களா எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களோட மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கேட்டகரி பீப்புள் வந்து பிறந்ததுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க வாழ்க்கையில் வாழ்க்கையில ரொம்ப விளிம்பு நிலையிலிருந்து இப்பதான் மேலே வந்துட்டு இருப்பாங்க மற்ற ராசிக்காரங்களை விட மகர ராசிக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும் மகர ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக வந்து காட்டுவாங்க ஆனால் இவங்களுக்கு அவங்க யாருமே வந்து அந்த அன்பையும் பாசத்தையுமே திருப்பியும் கொடுக்க மாட்டாங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் மட்டும்தான் வந்து கூட வச்சிருப்பாங்க அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கழட்டி விட்டுருவாங்க இல்லாத நபர்களுக்கு பெரும்பாலும் ஓடி போய் உதவி செய்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மகர ராசிக்காரங்க முன்னோடியே இருப்பாங்க தங்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு எட்டு ரூபாயை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து நம்ம பார்த்து மகிழ்ச்சி தான் வந்து மகராசிக்காரங்க உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது உங்கள் வாழ்க்கையுடைய நிலை வந்து முன்னேற்றம் ஆகப் போகுது இதனால் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது நல்லது நடந்திருக்காது எ எல்லாத்துமே தடையோடு சந்திச்சிருப்பீங்க இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு குடும்ப பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத அந்த மூன்றாவது நபர்னால தான் பெரும்பாலும் வந்து இந்த சண்டை சச்சரவு எல்லாமே வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா போதும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிம்மதி இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நீங்களும் மற்ற குடும்ப விஷயத்தில் நீங்கள் வந்து தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதாவது உங்கள் சிஸ்டர் உங்களுடைய பிரதர் இந்த மாதிரி வந்து அடுத்தங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் முடிஞ்சாலும் தலையிடாமல் இருங்க ஏன்னா அது கடைசியில் வந்து நிறைய சங்கடங்களை வந்து கடைசியில் வந்து உண்டாக்கி விட்டுருது மகர ராசிக்காரங்க வந்து எப்பயுமே வந்து ரொம்பவே யதார்த்தமாக இருப்பாங்க உங்களுடைய பர்சனல் விஷயமே வந்து நீங்கள் யார்டுமே முடிஞ்சாலும் ஷேர் பண்ணாதீங்க உங்களுடைய பர்சனல் விஷயமா இருந்தால் அது வந்து நாலு செவத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி கணவன் இவர்கள் மட்டும் மட்டும் ஷேர் பண்ணுங்கள் வேறு பற்றி யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க ஏன்னா வந்து ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல் விஷயத்தை வந்து முடிஞ்சளவுக்கு யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் மீது அது அதிகமாக வந்து சுற்றி நபர்கள் வந்து அதிகமாக பொறாமைப்படக்கூடிய நபரெல்லாம் பெரும்பாலும் இருக்காங்க அது மட்டும் கிடையாது அதிகமாக கண்திருஷ்டி வந்து உங்களுடைய மேல் வந்து அதிகமாக இருக்குது முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய நீங்கள் வந்து எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க எவ்வளோ கொஞ்சம் நகை அடுத்து என்ன ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க அடுத்து வீடு கட்ட போகிறீங்களா அடுத்து வந்து லேண்ட் வாங்க போகிறீங்களா பிஸ்னஸ் பண்ண இந்த மாதிரி நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே வந்து யார்ட்டையுமே வந்து முடிஞ்சாலும் சொல்லாதீங்க ஏன்னா அப்படி சொல்லும்போது போது வந்து அதிகமாக கன்சிஸ்டி வரதுனால அது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து அதிக எதிர்பார்ப்பை வந்து உங்கள் மேலே வந்து இது பண்ணுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடன் பிரச்சனை எல்லாமே வந்து இந்த ஆண்டோடய முடிய போகுது ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து கடன் கட்டி எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க அதிகமாக வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு ஆளாகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ராசிக்காரங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவும் பெரும்பாலும் இருக்காங்க எதற்காக அந்த ஆடம்பரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கிறான் அவன் கார் வச்சிருக்கிறான் ஏன்ட்ட வந்து பைக்கு தான் இருக்குது நான் எப்போ கார் வாங்குறது அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள் கார் வாங்குறது கரெக்ட் தான் ஆனால் வந்து உங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் மட்டும்தான் வாங்குவீங்க நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் வாங்கும்போது நீங்கள் அந்த காருக்கு ஆசைப்படலாம் தவிர கிடையாது ஆனால் வந்து உங்களோட சம்பளமே வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படிங்கும்போது உங்கள் ஃபேமிலிக்க நீங்கள் அதை செலவு பண்ணுறதே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அதை மீறி நீங்கள் வந்து அதிகமாக கடன் வாங்கி அந்த கார் வாங்கி நீங்கள் அப்படி அவங்க முன்னாடி கெத்தாக இருக்குதுன்னு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய பேராசையும் உங்களுடைய அது கடைசியில் வந்து எல்லாத்துக்குமே பிரச்சனை வந்து அந்த பேராசையும் அந்த இது மட்டும்தான் காரணமாக இருக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஆடம்பரத்தை வந்து பெரும்பாலும் விரும்பாதீங்க ஆடம்பரமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ராசிக்காரங்க இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் கடைசியில் நிறைய கடன் பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டு கடைசியில் வாழ்க்கையில் எப்படியாவது மேலே வர முடியாதா இப்படி நம்ம கீழே வந்துட்டோமே அப்படின்னு கடைசி நிலைமையில வந்து ஃபீல் பண்ணுறாங்க உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செலவுகள்லாம் பண்ணிக்கிங்க ஏன்னா அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போனீங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கியில் வந்து கொண்டு வந்து விட்டுரும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம் எத்தனையோ துரோகங்களில் வந்து கடந்து வந்திருப்பீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்கள் கெட்ட தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவையில் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விட்டுதான் ஆகணும் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் கடந்த ஆண்டுகளில் மாதிரி உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக தான் வரும் அதுக்கப்புறம் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கடைசி வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்பார்த்துருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது அதிக தீய பழக்க வழக்கங்கள் கெட்ட நண்பர்களுடைய அவகாசம் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் எந்த ராசிக்காரனாலையும் மேல முன்னேற முடியாது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கவனமும் நிதானமும் இருந்தால் இந்த ஆண்டு மிகவும் நல்ல ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளுக்கு வந்து சம்பாதிச்சிருப்பீங்க வீடு கட்டி பாதியில் நிற்கிறது பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது திருமணம் வரன் சரியாக அமைஞ்சிருக்காது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சொத்து பிரச்சனை நல்ல மனிதர்களை வந்து க இழந்திருப்பீங்க இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வந்திருப்பீங்க உங்கள் எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மாற்றம் வந்து வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் இந்த ஆண்டு நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா நலமும் வளமும் மிக்க பண்ணாட்டாங்க உங்களுக்கு வந்து அமையாதான் போகுது கடந்த காலகட்டத்தில் நடத்துவது நடந்து வச்சு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க வந்து பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இருக்காங்க இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான் மகர ராசி நினைக்கிறது ஒன்றா இருக்கும் ஆனால் வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும் இவங்க மனசில் வந்து அதிகமாக ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது மகர ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நினைப்பாங்க தன்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து மற்றவங்களுக்கு செய்வாங்க ஏன்னா வந்து மகராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலுமே கூட அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து பாதுங்கிறது தெரியாது ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறீங்க தான் வந்து மகராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து உள்ள பூந்து வெளியே வந்துடுவாங்க மகராசிக்காரங்களுக்கு தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரியே கொடுப்பாங்க பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அப்பாவே இருப்பாங்க ஆனால் வந்து மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப வந்து அதிபுத்திசாலிங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க மகராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துவிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை மாதிரி வந்து லைஃப்பில் கொடுத்து வச்சவங்கிறது யாருமே கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி மோசமாக இருந்துச்சோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டாக உங்களுக்கு வந்து போகிறது உங்களுக்கு ஜனவரி மாத தொடக்கத்திலருந்தே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பண வரவு அப்படிங்கிறது கணிசமாக வந்து உயரப்போகுது அடுத்தனால தொழில் மாற்றம் தொழில் முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு வந்து படிப்படியாக வந்து இந்த ஒரு இரண்டு மாதங்களில் அப்படியே உங்களுக்கு வந்து நடக்க போகுது சனிப்பயிற்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு வந்து அமைஞ்சிருக்குது